இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது கீழே உள்ள அடுத்த கேள்வி. இப்பொழுது சீக்கிரமாக இதை நாம் பார்ப்போம். சரீரம், ஆத்துமா மற்றும் ஆவி இவைகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன? அழுகி போக வேண்டியதாயிருக்கின்ற நீங்கள் காண்கிற மாம்சம்தான் சரீரமாகும். இந்த சரீரமானது தகப்பன் மற்றும் தாயினுடைய பாலுணர்வின் வாஞ்சையினால் பிறந்ததாகும். இது அழுகி போக வேண்டும். இதனால் ஒரு நன்மையும் கிடையாது. ஆகையால் புதிய பிறப்பில், உயிர்த்தெழுதலில் நீங்கள் ஒரு புதிய சரீரத்தில் கொண்டு வரப்படும் போது அது தேவன் ஆதாமுக்கு செய்தது போன்று அவருடைய சிருஷ்டிக்கும் வல்லமையாக அது இருக்கும். அப்பொழுது நீங்கள் வருவீர்கள். யோபு, எனக்கு ஒரு வாஞ்சை உண்டு, அவர் பேச நான் அவருக்கு பதிலளிப்பேன் என்றான். புரிகிறதா? இப்பொழுது சரீரம் என்பது நீங்கள் காண்கிறதாய் உள்ளது, ஆவியோ உங்களை கட்டுப்படுத்துகிறதாய் உள்ளது. உங்களுடைய ஆத்துமா அந்த ஆவியின் நோக்கமாய் அல்லது அந்த ஆவியின் சுவாபமாய் இருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு பாவமுள்ள ஆத்துமாவோடு பிறந்திருக்கிறீர்கள். அது உங்களுடைய ஆவியின் சுவாபம் பாவமுள்ளதாய் இருக்கிறது. நீங்கள் உலகத்தின் காரியங்களுக்காக இயங்குகிறீர்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து உங்களை அபிஷேகித்து அந்த ஆவியின் சுவாபத்தை மாற்றுகிறார். அப்பொழுது உங்கள் மீது விடப்பட்டுள்ள அந்த சுவாபம் பரலோகத்துக்குரியதாய் உள்ளது. அதன் பின்னர் நீங்கள் ஒரு அந்நியரும் பரதேசியுமாய் இருக்கிறீர்கள் என்று அறிக்கையிடுகிறீர்கள். அப்பொழுது நீங்கள் மேலிருந்து பிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் மேலிருந்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் பரலோகத்தின் ஒரு பணியாளாய் இருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்கு ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறீர்கள். அதே சரீரத்தோடும் அதே ஆவியோடும் அது மாற்றப்பட்டு மாத்திரமே உள்ளது. மேலும் நீங்கள் இல்லை, அந்த ஆவியின் உங்களுடைய சுவாபம் அநீதியிலிருந்து நீதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது ஆத்துமா, சரீரம் மற்றும் ஆவியாய் உள்ளது.